திராவிட முன்னேற்ற கழக மாநில இளைஞரணி செயலாளர் திரு udhayanidhi stalin அவர்கள் தலைமையில் selam த்தில் ஜனவரி 21 மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ள இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் விழா பேருரையாற்றுகிறார்கள். கழகத்தின் முதன்மை செயலாளர் மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, SR Sivalingam, Rajendran, TM Selvaganapathi ஆகியோர் இணைந்து அழைக்கின்றனர். இடம் பெத்தநாயக்கன்பாளையம், selam மாவட்டம்.
கிழக்கிலே ஒரு வெளிச்சம் தோன்றுதே, உதயமானது வாழ்க்கை. இளைய படையே எழுந்து வருகவே, கழகம் காப்போம் வா. தமிழே தான் இங்கே எங்களின் மூச்சு, திராவிடம் தான் எங்கள் வாழ்வாக ஆச்சு, உதயம் தான் எங்கள் பாதையாச்சு, எமக்கு தலைவன் நீ அல்லவா.
இளைய படையே கழகம் காப்போம், வெற்றி நம் கையில் என்ற எழுச்சி முழக்கத்துடன் திமுக இளைஞரணியின் பிரம்மாண்டமான இரண்டாவது மாநில மாநாடு selam த்தில் நடைபெறவுள்ளது. மாநில உரிமை மீட்பு முழக்கத்துடன் உதயமாகியுள்ள திமுக இளைஞரணி மாநாட்டு எழுச்சிமிகு பாடல் சமூக வலைதளங்களில் பெரும் பார்வை கொண்டு சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறது. திமுக இளைஞரணி குறித்தும் மாநாடு பற்றியும் முதலமைச்சரும் திமுக தலைவருமான mk stalin தொண்டர்களுக்கு எழுதிய கடிதத்தில் இளைஞரணியின் தொடக்கம் முதல் அதன் சாதனைகள் குறித்தும் பட்டியலிட்டிருந்தார். 1972 காஞ்சியில் மாநில சுயாட்சி மாநாட்டின் போது கோபாலபுரம் இளைஞர் திமுக சார்பில் அண்ணா ஒளிச்சுடரை ஏந்தி ஓடி மேடையில் வீற்றிருந்த தலைவர் கலைஞரிடம் வழங்கிய நிகழ்வையெல்லாம் நினைவு கூர்ந்துள்ளார். நான் வளர்த்து ஆளாக்கிய இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் பங்கேற்று ஒரு தாயின் உணர்வுடன் பெருமிதம் கொள்வதாக திமுக தலைவர் mk stalin குறிப்பிட்டுள்ளார். 2024 நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளவிருக்கும் சூழலில் ஜனநாயக போர்க்களத்திற்கு திமுக வீரர்களை ஆயத்தப்படுத்தும் பயிற்சி பாசறையாக இந்த selam மாநாடு அமையும் என திமுக தலைவர் தெரிவித்துள்ளார். கூடி கலையும் நிகழ்வல்ல, கொள்கையை கூர்தீட்டும் உலைக்களம் என்றும் மாநில உரிமை முழக்கத்திற்கான சரித்திர சிறப்புமிக்க இளைஞரணி மாநாட்டிற்கு உதயநிதி அழைக்கிறார், உடன்பிறப்புகள் selam த்திற்கு திரண்டு வருகை என அழைப்பு விடுத்திருக்கிறார் mk stalin. இந்தியாவின் இளம் தலைவரில் தகைமையான தலைவர் என்று போற்றப்படுகிற udhayanidhi stalin முன்னெடுப்பில் இளம் படைகள் கூடும் மாநாடு சேலத்தில் நடைபெறுவதாக திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் குறிப்பிட்டுள்ளார்.
அனைவருக்கும் அனைத்தும் என்கின்ற திராவிட மாடல் ஆட்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி வருகின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் பாசத்திற்குரிய தளபதி அவர்கள் சேலத்திற்கு உடன்பிறப்புகளை இந்த மாநாட்டிற்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கையில் இது கூடி கலைகின்ற விழா அல்ல, கொள்கையை கூர்தீற்றுகின்ற உலைக்களன். மாநில உரிமைகளை முன்னெடுப்பதற்காக தம்பி உதயநிதி அவர்களுடைய முன்னெடுப்பில் நடக்கின்ற மாநாடு. அனைவரும் வாருங்கள், உற்சாகத்தோடு உங்களை காண ஆவலோடு காத்திருப்பேன் என்று அன்போடு அழைத்திருக்கின்றார். மாநில உரிமைகளை முன்னெடுக்கின்ற மாநாடு எனும்பொழுது தலைவர் கலைஞர் நமக்களித்த ஐம்பெரும் முழக்கங்களில் ஒன்றான மாநில சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி என்கின்ற தத்துவத்தை நினைவூறுகின்ற, அதனை முன்னிறுத்துகின்ற மாநாடாக இந்த மாநாடு இருக்கும்.
இந்திய தேசமே உற்று நோக்கும் அளவிற்கு மாநாடு பேரணிகளை நடத்தியது திமுக இளைஞரணி என்ற பெயரை mk stalin செயலாளராக இருந்து இந்த அணியை சுயம்புவாக தோற்றுவித்த காலம் தொட்டே அந்த பெருமை இருப்பதாக திமுக நிர்வாகி ஈரோடு இறைவன் குறிப்பிட்டுள்ளார்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சுயம்புவாக புறப்பட்ட தலைவர் அண்ணன் தளபதி mk stalin அவர்கள் கோபாலபுரத்தில் ஒரு முடிவெட்டுகிற கடையில் இளைஞர் திமுக என்ற அமைப்பை உருவாக்கி ஒரு 4-5 சிறுவர்களோடு புறப்பட்ட அந்த பயணம் திண்டுக்கல் தீர்ப்பு, முரசே முழங்கு, உதயசூரியன் நாடகங்கள் என்று பிரச்சார நாடகங்கள் நடத்தி படிப்படியாக உயர்ந்து 20/7/1980 ஆண்டு ஜான்சி ராணி பூங்காவில் இனமான பேராசிரியர் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களை கொண்டு இளைஞர் அணியை துவக்கி முதலில் மாவட்ட அமைப்பாளர்களையும் பிறகு ஒன்றிய நகர அமைப்பாளர்களையும் நியமனம் செய்து அவர்களுக்கு பிறகு பொதுக்குழு அந்தஸ்தையும் பெற்றுத்தந்து ஒரு மாபெரும் புரட்சி பயணத்தை நடத்தியவர் அண்ணன் தளபதி mk stalin அவர்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஒரு துணை அமைப்பாக புறப்பட்டு இந்தியாவை திரும்பி பார்க்கிற வகையில் தேசிய முன்னணி மாநாட்டு பேரணியும், இந்திய எதிர்ப்பு மாநாட்டு பேரணியும், சமூக நீதி மாநாட்டு பேரணியும் என்று இந்திய அளவில் இருக்கிற தலைவர்களெல்லாம் வியந்து பார்க்கிற இளைஞரணியின் பேரணியை நடத்தி காட்டிய மகத்தான பெருமை தளபதி mk stalin அவர்களுக்கு உண்டு.
2007 தென் மாவட்டமான திருநெல்வேலியில் இளைஞரணியின் முதல் மாநாட்டை சிறப்புற நடத்தி திருப்புமுனையை ஏற்படுத்தியவர் இன்றைய முதலமைச்சர், அன்றைய இளைஞரணியின் செயலாளர் mk stalin என நினைவு கூர்ந்துள்ளார் திமுக MP doctor Kanimozhi Somu.
இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடு. 2007 முதல் மாநாடு திருநெல்வேலியில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ இரண்டாவது மாநாடு சேலத்தில் 2024 நடத்துகிறோம். முதல் முதல்ல இந்த இளைஞர் அணி வந்து ஒரு சின்னதாக ஒரு இயக்கமாக கோபாலபுரம் இளைஞர் அணின்னு வந்து கோபாலபுரம் இல்லத்தில் 1968 சின்ன ஒரு இயக்கமாக ஆரம்பிச்சது தான் பிற்காலத்தில் 1980 மதுரையில் இளைஞரணிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு தூணாக நமது கழகத்துக்கு மாறியது. அதில் ஓயாமல் உழைத்து இன்று இந்த அளவுக்கு கொண்டு வந்து நம்மளுடைய இப்பத்திய முதல்வர் தளபதியார் அவர்கள் தமிழகமெங்கும் சுற்றி அதற்கான கட்டமைப்பை அழகாக செதுக்கினார். அது மட்டும் இல்லாமல் அதுக்கான ஒரு ஆஃபீஸையும் அழகாக ஒரு 11 லட்சம் ஒரு நிதியை கலெக்ட் பண்ணி அன்பகம்ங்கிற ஒரு அலுவலகத்தையும் மற்ற அணிகளுக்கு நடந்த போட்டிக்கு நடுவில் அவங்க அதை பண்ணியிருக்கிறாங்க.
ஜனவரி 21 இந்தியாவின் புதிய வரலாறு படைக்கவிருக்கும் மாநாடாக salem இளைஞரணி மாநாடு திகழும் என்றும், என்னை அடையாளப்படுத்தியது இளைஞர் அணிதான் என்றும் பெருமிதத்துடன் குறிப்பிட்டுள்ள திமுக தலைவர் mk stalin, எப்போதும் இப்போதும் சுமையை பங்கிட்டுக் கொள்ளும் அணி இளைஞரணிதான் என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார். இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கான சுடரை சென்னையில் சிம்சன் அருகே உள்ள பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் திருவுருவ சிலை அருகே ஏந்தி இளைஞரணியின் மாநில செயலாளர் udhayanidhi stalin தொடர் ஓட்டத்தை கடந்த 18ஆம் தேதி தொடங்கி வைத்தார். salem மாநாட்டு திடலை நோக்கி இந்த சுடர் தொடர் ஓட்டமாக சென்றது. உரிமை மீட்பு போராட்டங்கள் முன்னெடுப்புகள் மூலம் பல தலைவர்கள் இமாலய தலைவர்களாக உருவெடுத்துள்ளார்கள். அப்படித்தான் காந்தி மகாத்மாவாகவும் பட்டேல் சர்தார் என்றும் மக்களால் அடையாளப்படுத்தப்பட்டனர். அப்படி நீட் தேர்வு ரத்து என்ற கல்வி உரிமைக்காக இளைஞரணி செயலாளர் உதயநிதியின் முன்னெடுப்பு மூலம் வருங்காலம் என்ற அடையாளத்தை இளைஞர்களும் தமிழக மக்களும் வழங்குவார்கள் என்றும் தமிழச்சி தங்கபாண்டியன் தெரிவித்துள்ளார்.
நிதி உரிமை, சட்ட உரிமை, கல்வி உரிமை, மொழி உரிமை ஆக அத்தனை உரிமைகளுக்கும் குரல் கொடுக்கின்ற ஒரு மாநாடாக இதனை முன்னெடுப்போம் என்று சூளுரைத்திருக்கின்ற நம்முடைய தம்பி மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்கள் இதற்கான கொள்கை சுடரேந்தி நம்முடைய கழகத்து உடன்பிறப்புகளை salem நோக்கி கொடியசைத்து வழியனுப்பி வைத்திருக்கின்றார். எனக்கும் 2007ஆம் ஆண்டு நடந்த முதல் இளைஞரணியின் மாநில மாநாடு நினைவிற்கு வருகின்றது. அந்த மாநாட்டிலே கழக கொடியை ஏற்றுகின்ற மிகப்பெரிய பெருமையினை, வாய்ப்பினை அரும்பெரும் மிகப்பெரிய பொக்கிஷமாக நம்முடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு அளித்தார். அதனை நன்றியோடு இந்த கணம் நான் நினைவு கூறுகின்றேன். நம்முடைய நீட் தேர்வு விலக்கிற்காக பெறப்பட்ட 85 லட்சம் கையெழுத்துக்களை மாண்புமிகு முதலமைச்சரிடம் அன்றைக்கு அளிக்க இருக்கின்றார். அதற்கு பின்பாக மாண்புமிகு ஜனாதிபதியிடமும் அதனை அளித்து நம்முடைய கல்வி உரிமையை நிலைநாட்டுவோம் என அறைகூவல் விடுத்திருக்கின்றார் நம்முடைய இளைய அன்பிற்குரிய இளஞ்சூரியன் தம்பி உதயநிதி அவர்கள். நாம் போராடுவது உப்புக்காக அல்ல, உரிமைக்காக என்று காந்தி அன்றைக்கு எடுத்த ஒரு பிடி உப்பு வெறும் காந்தியாக இருந்தவரை மகாத்மா காந்தி ஆக்கியது. பர்தோலி, பட்டேலை சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆக்கியது. அதுபோலத்தான் மாநில உரிமைகளை முன்னெடுப்போம் என்கின்ற சபதத்தோடு சேலத்திலே, கடல் இல்லாத சேலம் மாநகரிலே நம் உடன்பிறப்புகளின் எண்ணிக்கை கருப்பு சிவப்பு கடலென திரள் என்று அறைகூவல் விடுத்திருக்கின்ற நம்முடைய இளஞ்சிங்கம், நம்முடைய தம்பி உதயநிதியை இந்த மாநாடு வருங்காலம் என்கின்ற அரியணையில் ஏற்றி வைக்கும்.
இளைஞரணியை தோற்றுவித்து தளபதி mk stalin தொடங்கிய வெற்றி பயணத்தின் பாதையை செம்மைப்படுத்தி சீர்படுத்தி நவீன வழித்தடத்தில் தொடர்ந்து மென்மேலும் வெற்றி என்ற இரும்பு கோட்டையாக இளைஞரணியை கட்டமைக்கும் பணியில் உதயநிதி மேற்கொண்டு வருகிறார் என திமுக நிர்வாகி ஈரோடு இறைவன் குறிப்பிட்டுள்ளார்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இளைஞரணி தான் 96ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஏற்பட்ட ஒரு சங்கடத்தை தன்னுடைய உழைப்பால் நிறைவு செய்து மீண்டும் ஐயா கலைஞரை முதலமைச்சராக அமர்த்திய பெருமை இளைஞரணிக்கு வாய்த்தது. சேலத்தில் பெத்தநாயக்கம்பாளையத்தில் எதிர்கால இளைஞரணியை, எதிர்கால திராவிட முன்னேற்றக் கழகத்தை, எதிர்கால தலைமையை தீர்மானிக்கும் தலைவர் இளம் தலைவர் தளபதி udhayanidhi stalin தலைமையில் இளைஞர் அணியின் திருப்புமுனை மாநாடு நடைபெறுகிறது. தலைவர் தளபதி அவர்கள் தொடங்கிய அந்த பயணத்தை தொடர்ந்து அந்த தீப்பந்தத்தை எடுத்துச் செல்கிற பணியை நம்முடைய udhayanidhi stalin அவர்கள் கையில் ஏந்தி பயணத்தை புறப்பட்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
நாட்டின் வளர்ச்சியை தீர்மானிக்கும் வரலாற்று தீர்ப்பை மக்களிடமிருந்து பெறப்போகும் சிறப்புமிக்க இளைஞரணி மாநாடுதான் udhayanidhi stalin தலைமையில் லட்சோப லட்சம் இளைஞர்கள் நிர்வாகிகள் சேலத்தில் கூட உள்ளதாகவும் டாக்டர் கனிமொழி சோமு தெரிவித்துள்ளார்.
புலிக்கு பிறந்தது பூனையாகாதுன்ற மாதிரி அதே வழியில வந்த நமது இளைஞரணி செயலாளர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 2019 39 தொகுதியிலையும் வந்து வாக்கு சேகரித்து 38 தொகுதி வெற்றியை வந்து தலைவரோட காலடியில் சமர்ப்பித்தார். இப்போ மாநில உரிமைகளை மீட்பதற்காக இந்த மாநாடை கையில் எடுத்திருக்கிறாரு. நாளைய நம்பிக்கை நட்சத்திரமான நமது இளைஞரணி செயலாளர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் நிச்சயமா தமிழகத்து மக்களுக்கு அனைவருக்கும் நமது உரிமைகளை மீட்டுக் கொடுப்பார். இந்த மாநாடு ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனுக்கும் இது ஒரு பெரிய கொண்டாட்டமாகவும் விழாவாகவும் தான் இதை நாங்கள் பார்க்கிறோம்.
சேலத்தில் நடைபெறும் இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாடு இதுவரை நடந்திராத பிரம்மாண்டமான மாநாடாக நடத்த திட்டமிடப்பட்டு இரவு பகலாக திமுகவினர் பணியாற்றி வருகின்றனர். 9 லட்சம் சதுரடி கொண்ட மாபெரும் இடத்தில் 100 மீட்டர் நீளத்திற்கு மாநாட்டு மேடையை அமைத்துள்ளனர். 2 லட்சத்திற்கு மேற்பட்ட நாற்காலிகள், ஒரே இடத்தில் 50,000 வாகனங்கள் நிறுத்த வசதி, மாநாட்டு திடலிலேயே உணவருந்த பந்தல் என அனைத்து வசதிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மாநாட்டில் புத்தக கண்காட்சியை தொடங்கி வைக்கும் திமுக தலைவர் முதலமைச்சர் mk stalin 1000 ட்ரோன்கள் மூலம் மேற்கொள்ளவிருக்கும் பிரம்மாண்ட காட்சிகளையும் பார்வையிடுகிறார். இந்தியாவின் ஒளிமிகுந்த புது வரலாற்றை இளைஞரணி படைக்கட்டும் என திமுக தலைவர் வாழ்த்தியுள்ளார். பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் பிரம்மாண்ட வெற்றியை இலக்காக வைத்து நடத்தப்படும் இந்த இளைஞரணி மாநாட்டின் அளவுகோல் என்ன என்பது எம்பி தேர்தலின் முடிவுதான் உதயநிதி ஸ்டாலினுக்கு பெருமையை சேர்க்கும்.
கழக கொள்கை வழியிலே இலக்கு தூரம் இல்லையே, வெற்றி நம்ம கையிலே, புரட்சியில் பிறக்கும் கருத்தை சொல்லவே.